இது ஒரு Electric nail clipper. So இப்போ வந்து பாப்பா ரொம்ப Nail கட் பண்ணுறதுக்கு வலிக்குதுன்னு சொல்லி அழுறான்னு சொல்லிட்டு அதுக்காக வாங்கினோம். இது பார்ப்போம், இதனோட ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு, இந்த ப்ராடக்ட் ப்ராடக்ட் எப்படின்னு பார்ப்போம். அதில் அன்பாக்சிங் இப்போ பண்ணிடலாம். ஓகே, உள்ள என்ன இருக்குது, ஒரு பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. அது மேபி எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்கான இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சைனீஸ் ப்ராடக்ட் தான். Electric electric nail trimmer. So இந்த இடத்துல வந்து சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகே, இதில் வந்து நமக்கு புக்லெட்டில் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க, பட் இங்கே வந்து க்ரீன் கலர் இருக்குது. பட் இதில் பாக்ஸில் வந்து ப்ளூ கலர் டிக் பண்ணியிருக்கிறாங்க. பட் தெரில, இது ஏன் தெரில, பார்ப்போம். க்ரீன் கலர் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, U S B type charging point, power on off button இருக்குது. ஸோ இதில் power on off button, charging point, இதில் வந்து சார்ஜிங் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வரும். ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கானதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது Nail ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் வந்து மேபி கிரைண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். நெயில்ஸ் வந்து கிரைண்ட் ஆகும், கட் ஆகாது, கிரைண்ட் ஆகும். ஸோ அதனால் மேபி குழந்தைங்களுக்கு அதெல்லாம் மேபி பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து என்னோட ப்ராடக்ட் இது போடுறேன். இதில் இது இல்லாமல் சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்குது. ப்ரஷ் வந்து இது க்ளீன் பண்ணுறது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். டூ ரெண்டு சைடு இருக்குது, two side brushes. Hopefully review review பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறேன்.
Thanks for watching. Subscribe for more videos.